யாருமே இல்லையா? உங்கள் குலதெய்வம் எப்படி உங்களை தாய் போல காக்கும்? ஒரு உண்மை நிகழ்வுங்க. யார் மேலேயும் நம்பிக்கை இல்லாமல் சொந்த பந்தங்களே நம்மளை விட்டு உதறி நாம் தன்னந்தனியா தன்னந்தனி ஒரு சுயம்பு போல நம்மளை நாம் பார்த்துட்டு இருக்க ஒரு சில சனங்கள் இருக்கும். அவங்கள குலசாமி எப்படி காத்து நின்றுச்சு அப்படிங்கிற ஒரு உண்மை நிகழ்வு. ஒரு பெண்மணி இருக்காங்க. அந்த பெண்மணி காதல் திருமணம். காதல் திருமணம் ஆன உடனே குடும்பத்தில் எல்லாராலையும் அவங்க ஒதுக்கப்படுறாங்க. தன்னுடைய காதலன் நல்லபடியாக அவங்க குடும்பத்தை வழி நடத்துகிறாரு. ஆனால் ஒரு சில நேரங்கள், ஒரு சில காலகட்டங்கள் கடந்து அவர் தவறான வழியில் அவர் போகும்போது அவருக்கு அங்கே ஒரு பெரும் ஒரு ஆபத்து நடக்குது. எப்படி ஆபத்து அப்படின்னா, தன்னுடைய குடும்பத்தை விட்டு பிரிந்து அவர் செய்த ஒரு சில பிழைகளுக்காக, ஒரு சில தண்டனைகளுக்காக தன்னுடைய குடும்பத்தை விட்டு பிரிஞ்சு ரொம்ப தூரம் போயிடுறாரு. அப்போ அந்த அம்மா தன்னுடைய பிள்ளைய வச்சு தன்னுடைய பிள்ளைய வச்சு தன்னந்தனியாக ரொம்ப கஷ்டப்படுறாங்க. ஆண் ஒன்று பெண் ஒன்று வச்சு ரொம்ப கஷ்டப்பட்டாலும் பெண்ணால் பல வேதனைகளையும் பல கண்ணீரையும் கஷ்டங்களையும் கடந்து ஒரு ஆண் பிள்ளையை வச்சு அவங்க ரொம்ப கஷ்டப்படுறாங்க. எப்படி சொல்கிறது அப்படின்னா, சாப்பாட்டுக்கு கூட பணம் இல்லாமல், வருமானம் இல்லாமல், ஒரு சில நேரங்கள்லாம் பசியை பொறுக்க முடியாமல் கீழே இருக்கிற மண்ணை அள்ளி தின்ற அளவுக்கு, ஒரு சாப்பிட்ற அளவுக்கு ஒரு கொடூரமான ஒரு வேதனைகள், சோதனைகள் அவங்களுக்கு நடந்திருக்கு. அப்போ என்ன அது, அந்த அம்மா எல்லாமே எனக்கு குலசாமி, நான் நான் நல்லா இல்லாட்டினாலும் எனக்கு சாப்பிட பணம் இல்லாட்டினாலும் என் தெய்வத்துக்கு ஏதாவது நான் செஞ்சு வருவேன்னு அப்போ இருந்து இப்போ வரைக்கும் வணங்கி வர்றாங்க. அந்த குலதெய்வம் பார்த்துக்கிட்டே இருக்குது. அந்த அம்மா படுற கஷ்டங்கள் எல்லாம் பார்த்துக்கிட்டே இருக்குது. அப்போ அந்த அம்மாவுக்கு ஒரு கனவு. எப்படி கனவு அப்படின்னா, அந்த அம்மா ஆற்றுல குளிக்கிற மாதிரி ஆற்றுல குளிக்கும்போது அந்த அம்மாவோட தாலியானது அவங்கள விட்டு மேலே தண்ணியில் அந்த தாலி கலண்டு தானாக கலண்டு தண்ணியில் மிதந்து போகுது. ஐயோ, அந்த தா தாலி தண்ணியில் கலந்து போகுதே அப்படின்னு அந்த அம்மா பதறுது, கதறுது. மறுபடியும் ஒரு சில நொடிகள் கழித்து அந்த அம்மா கட்டிய சேலை வந்து தண்ணியில் அப்படியே அந்த அம்மாட்ட இருந்து பிரிஞ்சு அந்த சேலை மிதந்து போகுது. அந்த அம்மாவுக்கு ஒன்றுமே புரியலை, எதுக்கு இப்படி நடக்குது, ஏன் இப்படி என் தாலி போகுது, என்னுடைய சேலை மிதந்து போகுதே, நான் இப்படி அனாதையாக நான் நிற்கிறேனே அப்படின்னு கண்ணீர் விடுறாங்க. கண்ணீர் விடும்போது அந்த இடத்துல ஒரு பத்து வயசு ஒரு குழந்தை, கொள்ளு கொள்ளு கொள்ளுன்னு பத்து வயசு குழந்தை வெள்ளை வேட்டி கட்டி மாறாப்பு மாறாப்பு போடுவாங்கல்ல, மாறாப்பு துண்டு போட்டு பட்டு துண்டு போட்டு குடு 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 குடுன்னு வேகமாக ஓடி வந்து அந்த அம்மா சேலை இல்லாமல் தாலி இல்லாமல் இருக்காங்கல்ல, அவங்க மடியில் வந்து உட்காருது. உட்காந்து அவங்களுடைய கன்னத்தை தடவி கொடுக்குது. அப்போ அந்த அம்மா, அந்த குழந்தை, அந்த பத்து வயசு குழந்தை வந்து மடியில் உட்கார்ந்த உடனே அந்த குழந்தைய அப்படியே கொஞ்சம் கட்டி அணைச்சி கொஞ்சம் மேலே பார்க்குது. ஒரு பெரிய மேட்டில் ஒரு ஒரு அம்மா நிற்கிது. அந்த அம்மா அந்த அம்மாட்ட இந்த அம்மா சொல்லுது, தாயே, நான் ஆற்றுல என் தாலி போயிருச்சு, என் சேலை போயிருச்சு, இனி என்னுடைய காலம் எப்படி கழிய போகுது, நீ எப்படி நான் இந்த உலகத்தில் நான் வாழ போகிறேன் அப்படின்னு கண்ணீர் விட்டு அந்த அம்மாட்ட கத்தி சொல்லுது. அதுக்கு அங்கே இருக்கிற அந்த மேட்டில் இருக்க அம்மா சொல்லுது, நீ கலங்காத, நீ இத்தனை நீ பறி கொடுத்த, உன்னுடைய தாலியை பறி கொடுத்த, உன்னுடைய சேலையை பறி கொடுத்த, நீ உனக்கு உன்னை ஆதரிக்க யாரும் இல்லை, நீ அனாதை போல நிற்கிறேன்னு நீ கவலைப்படாத. அங்கே பாரு, உன் சாமியே குடு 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 குடுன்னு ஓடி வந்து உன் மடியில ஏறி உக்காந்துருக்கு. இதுக்கு மேலே என்னடி உனக்கு வேணும், கவலைப்படாத, உன் குலசாமி உன்னைய காத்து நிற்கி உன் கூடையே நிற்கும், மன ஆறுதலை கொடுக்கும், மன வலிமையை கொடுக்கும், நல்ல சந்தோஷமான ஆரோக்கியமான உடல் நலத்தை கொடுக்கும். நீ கலங்காத, கண்ணீரை தொடச்சிட்டு அந்த பிள்ளைய தூக்கிட்டு நீ மேலே வா அப்படின்னு அந்த மேட்டில் இருக்க அந்த அம்மா சொல்லுது. இந்த அம்மாவும் அந்த அம்மா சொன்ன அந்த வார்த்தை, அந்த ஆறுதலான வார்த்தையை கேட்ட உடனே மனசுல ஒரு இன்பம், ஒரு சந்தோஷம். எவ்வளவோ இழந்தாலும், தான் தன்னுடைய உறவுகள் தன்னை ஒதுக்குனாலும், தன்னுடைய கணவன் தன்னை ஒதுக்குனாலும், தன்னுடைய பிள்ளை தனக்கு பல கவலைகளை கண்ணீரை கொடுத்தா கொடுத்தாலும் அந்த சாமி வந்து உடனே அந்த அம்மா மடியில கட்டி அணைச்ச அந்த இன்பத்தையும், அந்த மேட்டில் இருக்க அந்த அம்மா சொன்ன அந்த வார்த்தையை கேட்டு அந்த குழந்தைய தூக்கிட்டு அப்படியே மெதுவாக அப்படியே அந்த மேட்டில் ஏறி வருது. ஏறி வந்த உடனே அந்த அம்மா காலில் விழுகுது. விழுந்த உடனே அந்த அம்மா சொல்லுது, நீ இவ்வளோ காலமாக நீ கொண்டு அணைச்சி வந்த உன் குலசாமி உன் மடியில் வந்து உக்காந்துருச்சு, இனி உன் கஷ்டகாலம் மாறும், நீ நல்லா இருப்ப, நீ கலங்காத அப்படின்னு அந்த அம்மாவை தொட்டு தூக்குது. இந்த இடத்துல அந்த அம்மாவுக்கு காட்சி கொடுத்தது ரெண்டு பேருங்க. ஒன்று அந்த அம்மாவோட குலதெய்வம். ரெண்டுமே குலதெய்வம் தான். ஆண் தெய்வம் ஒன்று, பெண் தெய்வம் ஒன்று. பெண் தெய்வம் மேட்டில் நிற்கிறது ஒரு பெண் தெய்வம். அந்த அம்மா வேகமாக அந்த அம்மா மடியில் ஓடி வந்து அந்த வெள்ளை வேட்டி துண்டு மாறாப்ப போட்டு அந்த குழந்தை கொழுகுழுன்னு வந்து உக்காந்து கட்டி கன்னத்தை தடவுறது அந்த அம்மாவோட குலசாமி. அதை நினச்சி பரவாயில்ல, என் தெய்வத்தோட துணையோட என் பிள்ளை இருக்கிற பிள்ளைய நான் கரை சேர்க்கிறேன்னு அந்த அம்மா மனமகிழ்ச்சியோட வீடு திரும்புகிறாங்க. அவங்க யாருமே இல்லாதவங்களுக்கு குலதெய்வம் எப்படி தாய் போல காக்குங்கிறதுக்கு இது ஒரு சான்று. அதாவது அந்த அம்மா இருந்த அந்த அம்மாட்ட இருந்த அந்த பக்தி, எது நாம கஷ்டப்பட்டாலும் நம்ம சாமிக்கு ஒரு சூடத்தையாவது பொருத்தி வணங்குவோம்னு தான் குலதெய்வத்தின் மேல வச்ச அந்த நம்பிக்கை அந்த இடத்துல பலனளிக்குது. எப்படி நான் இருக்கேன் உனக்கு எல்லாமுமா நான் இருக்கேன், வலப்பக்கம் பெண் தெய்வமும் இடப்பக்கம் ஆண் தெய்வமும் நாங்க இருக்கோம், நீ கலங்காத, நீ உன்னுடைய கணவனை பிரிஞ்சாலும் உன்னுடைய பிள்ளைகளை பிரிஞ்சாலும் இந்த உன்னுடைய உறவுகள் எல்லாத்தையும் பிரிஞ்சாலும் தெய்வத்தோட துணை உனக்கு இருக்கு, நீ நல்லா தெம்பா வாழ்ந்து வாங்குற இந்த ஒரு உண்மையான நிகழ்வு அன்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். இந்த பதிவின் மூலியமா அன்பர்களுக்கு என்ன சொல்ல ஆசைப்படுறேன் அப்படின்னா, நம்ம வாழ்க்கையில எவ்வளவோ சோதனைகள், கஷ்டங்கள், கர்மாயங்கள், வேதனைகள் எல்லாம் வரும். கண்ணீர் விட்டு கதறி அழுவோம். பெரும்பாலும் பெண்களுக்கெல்லாம் நிறைய நடக்கும். குலதெய்வத்தை அதிகமாக விரும்புகிறவங்களுக்கு கூட இது போன்ற கஷ்டங்களும் சோதனைகளும், குலதெய்வத்தை நேசிக்கிறவங்களுக்கு கூட இது மாதிரி வரும். ஆனால் அந்த நேரங்களில் என் ஜாமி எப்பயுமே வரல, என்னைய பார்க்கல, என்னைய கஷ்டப்படுதுன்னு புலம்பிக்கிட்டே இருப்போம்ல. ஆனால் ஒரு நேரம் வரும். அந்த நேரத்தில் யாருமே இல்லைன்னு நம்ம தவிச்ச நமக்கு எல்லாமுமா நான் இருக்கேன் அப்படின்னு குலதெய்வம் எடக்க எடக்கையும் வழக்கையும் பிடிச்சி நம்மளை கட்டி அணைக்கும். இது சத்தியமான உண்மை. அதனால இது போன்று கஷ்டப்படுற அன்பர்கள் யாரும் இருக்க மாட்டீங்க. அப்படி யாராவது ஒரு சில பேர் இருந்தீங்க அப்படின்னா கவலைப்படாதீங்க. உங்க குலசாமி நீங்க வர்ற கஷ்டங்களை பார்த்துக்கிட்டே இருக்கும். பெண் தெய்வத்தை விட ஆண் தெய்வமும் பெண் தெய்வமும் பார்த்துக்கிட்டே இருக்கும். எப்போ உங்க கூட வந்து நிற்கணும், எப்போ உங்களை காத்து நிற்கணுங்கிற காலகட்டம் வரும்போது உங்களை அள்ளி கட்டி அணைச்சு தாம் புள்ள போல உங்க குலசாமி பார்த்துக்கிறோம் அப்படிங்கிறதுக்கு இது போன்ற சான்றுகள் ஒரு உதாரணம். இக்கணத்துல எல்லாராலும் கைவிடப்பட்ட அந்த பெண்மணியை அனுசரிச்சு தாய் போல அள்ளி கட்டி அணைச்ச அந்த பெண் தெய்வத்தையும் ஏன் கவலைப்படுற, நான் இருக்கேன் அப்படின்னு வந்த அந்த பத்து வயசு அந்த குழந்தை அந்த ஆண் தெய்வத்தையும் பரிபூரணமா வணங்குறேன். நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.